மசாலா Poori எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கம்மா. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவைப்படாது, அப்படியே சாப்பிட்லாம். உங்களுக்கு சப்போஸ் சைட் டிஷ் தேவைப்பட்டால் நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலா வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு மாவு பிசையத்துக்கு ஒரு பவுல் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு மூணு சிட்டிக்கு அளவு ஜீரகத்தூள், ஒரு மூணு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள். இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஓமம். ஓமம் வந்து இஷ்டப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டெல்லாம். ஓமம் சேர்த்துட்டு உள்ளங்கையில் வச்சு இப்படி தேய்ச்சிடுங்க. அப்போ தான் வந்து வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இதை கூடவே சேர்த்துடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்குங்க. ரவை எதனாலனா கொஞ்ச நேரம் உப்பெல்லாம் வந்து அப்படியே இருக்கும். கால் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து கலருக்காக தான், அதே போல் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். சர்க்கரை வந்து தேவைப்பட்டால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு, கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி இதையும் சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி தான் பிசைகிறதுக்கு மட்டும் ரொம்ப ஹார்டாக பிசையாதீங்க. நல்லா இந்த அளவுக்கு இப்படி பிசைஞ்சிங்கன்னா Poori வந்து நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இது மேலவே கொஞ்சமாக கையில் எண்ணெய் தொட்டு நல்லா அப்படி கலந்துருங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து ரொம்ப சின்ன பூரியாக வேணும்னா மாவு வந்து ரொம்ப கம்மியாக எடுத்துக்குங்க. மீடியமான சைஸ்னால் இந்த சைஸ். இந்த அளவுக்கு உருண்டை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ Poori கட்டை வச்சுக்கலாம். Poori கட்டை மேலே லைட்டாக மாவு சேர்த்துருங்க, கோதுமை மாவு. இப்போ நம்ம எடுத்துருக்க உருண்டை வந்து இப்படி நல்லா ரோல் பண்ணிவிடுங்க. அதே போல் கோதுமை மாவில் கொஞ்சம் திரட்டி எடுத்துக்குங்க. ரொம்ப மெலிசாக திரட்டக்கூடாது, கொஞ்சம் திக்னஸ் இருக்கணும். அப்போ தான் வந்து Poori வந்து நல்லா உப்பி வரும். ரொம்ப மெலிசாக திரட்டிட்டிங்கன்னா Poori வந்து உப்பாது. இந்த அளவுக்கு திக்கு இருக்கணும். இப்போ வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். Poori சுடுற அளவுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். பாருங்கம்மா, எண்ணெய் வந்து நல்லா சூடாயிருக்கு. இப்போ வந்து அடுப்பு தீ வந்து மீடியமான அளவில் குறைச்சிடுங்க. இப்போ இப்படி எண்ணெயில் சேர்க்கும் போது பார்த்து சேருங்க. இப்படி உப்பி வரும்போது எண்ணெய் வந்து இப்படி எடுத்து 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 மேலே விடுங்க. பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உப்பி வருது பாருங்கள். இப்போ வந்து திருப்பி விடுங்க. மசாலா Poori எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கம்மா. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு சூப்பரான மசாலா Poori ரெடி. பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா. நான் வந்து அரை கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து வேக வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கு வந்து இப்படி நல்லா மசிச்சிடுங்க. இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி. இது கூடவே கொத்தமல்லி இருந்தால் கொஞ்சம் சேர்த்துருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும், நம்ம அடுப்புக்கு போகலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடலை பருப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்குங்க, லைட்டாக சேர்த்தா போதும். கூடவே ரெண்டு சிட்டிக்கு அளவு பெருங்காயம். இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு லைட்டாக செவந்து வரட்டும், ரொம்ப கருகக்கூடாது. ஒரு அஞ்சு பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே நாலு பச்சை மிளகா பொடியாக நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்கம்மா. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ வெங்காயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அதே போல் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. உருளைக்கிழங்கு மசாலா வாசனை எவ்வளோ கம கம நல்லா வருது. அதே போல் கலர் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு பாருங்க. கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி எடுத்து இது கூடவே நம்ம கழுவி ஊற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு மசாலா வந்து ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்தால் தான் பூரியில் வச்சு சாப்பிட்றதுக்கோ இல்லை சப்பாத்தியில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சாலே போதும். அடுப்பு தீ வந்து ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க, குறைச்சி வச்சுடுங்க. பாருங்கம்மா, நான் வந்து ஒரு மூணு நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப ஈஸியான டிஷ் இது. மேலவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி, அவ்வளோதாம்மா. நல்ல டேஸ்டான ரொம்ப ரொம்ப ஈஸியான பூரி மசாலா ரெடி.